இவர்கள் மோசேயினுடைய நாட்களிலே செய்த அற்புத செயல்களை அது தாண்டி யோசுவாவின் காலம், அது தாண்டி யூதாவின் காலம், அது தாண்டி ஆமென் ஸ்தோத்திரம் அல்லேலூயா நியாயாதிபதிகள் காலம் தாண்டி கிதியோனுடைய காலத்தில் வரும்போது எப்படி இருக்கிறது? அல்லேலூயா. கிதியோன் சொல்லுகிறான், எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து எப்படி சொன்னார்கள் தெரியுமா? எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எங்கே? எந்த நேரத்துல கேட்டான் தெரியுமா? அல்லேலூயா. மீதியானியர்கள் வந்து தங்கள் விளைச்சல் நேரத்துல என்ன செய்கிறார்? அறுப்பு காலத்துல, அவர்கள் ஆசீர்வாத நேரத்துல நன்மையை கெடுக்க வருகிறார்கள் மிதியானியர்கள். அப்ப கேட்கிறான். அப்படின்னா ஒரு பிரச்சனை வருகிற நேரத்துல அவனுக்கு இந்த பழைய அற்புத செயல்கள் எல்லாம் ஞாபகத்துல வருது. ஞாபகத்துல கிதியோனுக்கு வந்ததுனால அவன் எழும்பி நின்னான். கிதியோனிடத்துல சொன்னார், இந்த பலத்தோடு போ, நீ மிதியானியரை முறியடிப்ப. நான் கேட்கிறேன், இந்த பலன் சொல்லியிருந்தில்லையா, அவனுக்குள்ள என்ன பலம்? எந்த பலன்? தேவன் அற்புதம் செய்வார் என்கிறதான திங்கிங் இவனுடைய நினைவுல ஒரு பலன் வந்துச்சு. என்ன தெரியுமா? எங்கள் பிதாக்களுக்கு அற்புதம் செய்தார், செங்கடலை திறந்தாரு, ஆமென் எரிகோ உடைச்சாரு, யோர்தானை விலகச் செய்தாரு, தண்ணீரை ஆமென் ஸ்தோத்திரங்கள் இரத்தமாக மாற்றினாரு, ஆமென் சத்துருடைய நடுவுல தவளைகளை, பேனுகளை, வண்டுகளை ஆமென் கொடுத்தாரு. இந்த பலன் இருந்தது. அப்படின்னா என்ன பலன் தெரியுமா? அற்புதம் செய்வார் என்கிற ஒரு பலன்.